வன்னிக்கந்த ஸ்கூலில் வச்சு நான் கொய்யாப்பழம் திறந்தேன். அவன் வந்து பையன் பண்டம் என்ன பண்டம் திறந்தான். தம்பி இது விவகாரத்துக்கும் பேசாதப்பா, நீ வீணாக பேசாத, என்னை தாறுமாறாக வஞ்சான். வஞ்சதும் அவன் அவன் வீட்டம்மா வந்து கையை பிடிச்சி கீழே தள்ளினான். பையன் வந்து கல்லை கொண்டு எரி செங்கல் எடுத்து எரிஞ்சிட்டான். எரிஞ்சதும் நான் கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே அவங்க வந்து நூற்றி எட்டு வந்து என்னை கூட்டி போச்சு. அதான் எனக்கு தெரியும். அதுக்கிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் கேஸ் கொடுத்தேன். எங்களுக்கு விழாத்தட்டில் எலும்பு நொடிஞ்சு ஆஸ்பத்திரியில் ரெண்டு எலும்பு நொடிஞ்சு போச்சு. அதை கேஸ் போட்டுட்டேன். நூற்றி எட்டு போய் கேஸ் போட்டதுக்கு இப்போ ஏன் கேஸ் போடாதங்கன்னு உங்கள் பிள்ளையாக இருந்தால் உங்கள் ஐயா ஆத்தாவுக்கு அடி இடைஞ்சல்னா நீங்கள் போடாமல் விட்டீங்கன்னா நானும் போட வேண்டாம். என் எலும்பு சேரத்துக்கு மூணு மாதம் ஆகுது நான் வேலைக்கு போய். இப்போ நிலைமை வந்து இருந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை நீங்கள் தான் எல்லாருமே தயவு செய்து கேட்டு கொடுக்கணும்.
பேர் பேர் இந்திரன், என் பேர் முத்துக்குட்டி. அவருக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது, எனக்கு ஐம்பத்தி அஞ்சாவது. நாங்கள் வியாபாரம் கொய்யாப்பழம் விற்று தான் எங்கள் பிழப்பு கழியுது. ஏதாவது ஒரு வியாபாரம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கையில் இந்த அம்மா வந்து சாண் பொண்டாட்டியும் சாணும் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரரை அடித்து மகன் செங்கல்ட்டு எரிஞ்சு ரெண்டு எலும்பு ஒடிஞ்சிருச்சு. இப்போ மூணு மாதம் ஆச்சு. நாங்கள் மூணு மாதமும் தொழில் இல்லாமல் கஷ்டப்பட்டு எங்கள் அன்னன்னைக்கு எங்களுக்கு உழைப்பு இல்லாமல் மூணு மாதம் நாங்கள் கஷ்டப்படுதோம். அவர் செலவு என்ன என்ன கஷ்டத்தில் இருக்கும். இது வந்து நாங்கள் யார்கிட்ட போய் சொல்லணும் சொல்லுங்கள்? காவல்துறை இடம் தான் நாங்கள் சொல்லணும். இதுதான் நியாயமாக நடந்தது. இந்த மாதிரி அவங்க வந்து யார்கிட்ட புகார் கொடுக்குறது? கொடுக்க ஆள்கிட்ட தானே கொடுக்க முடியும். அவங்க எங்களுக்காகவும் இல்லை, எங்கள் வீட்டுக்கார்
நாங்கள் ரெண்டு பேருமே தேவர் தான்.
எங்களுக்காகவும் இல்லை. நான் பொதுவான முறையாக அவங்க பேச வேண்டியது அதுதான். அவ உங்கள் தாய் தாப்பன் அப்படி இருந்தால் நீங்கள் அதை விட்டு கொடுப்பீங்கன்னா எல்லாம் நானும் சமம்.